வணக்கம் சிவாஜி முரசு நேயர்களே. நம்ம எல்லோருக்குமே நடிகர் திலகம் சிவாஜி கணேசன்னா தெரியும். ஆனா அவர் கூடவே நிழல் போல இருந்து தமிழ் சினிமாவோட அத்தனை தகவல்களையும் செய்திகளையும் புகைப்படங்களையும் ஐம்பது வருஷத்துக்கு மேல பாதுகாத்து வச்சிருந்த ஒரு மகத்தான மனுஷர் இருக்கிறார். அவரை பத்தி எத்தனை பேருக்கு தெரியும்? அவர்தான் நம்ம தமிழ் திரையுலகின் நடமாடும் கலைக்களஞ்சியம்னு போற்றப்பட்ட பிலிம் நியூஸ் ஆனந்தன். அவர் சிவாஜி கணேசன் கூட கொண்டிருந்த அந்த புனிதமான பந்தத்தையும் உறவையும் பற்றித்தான் பார்க்க போறோம். தன்னோட வாழ்நாள் சாதனையாகவே அவர் எழுதின சாதனைகள் படைத்த தமிழ் திரைப்பட வரலாறுங்கிற புத்தகம் இன்னைக்கும் தமிழ் சினிமாவின் அத்தனை முக்கிய நிகழ்வுகளுக்கும் ஒரு ஆதாரம். கலை மேல அவருக்கு இருந்த மரியாதைக்காக தமிழ்நாடு அரசே அவரோட எல்லா ஆவணங்களையும் நாட்டுடைமையாக்கி பத்து லட்சம் ரூபாய் நிதி கொடுத்து கௌரவம் செஞ்சிருக்குன்னா பாத்துக்குங்க. ஆனந்தனுக்கு சினிமா மேல இருந்த காதல் சின்ன வயசுலேயே ஆரம்பிச்சிருச்சு. மத்த பிள்ளைங்க விளையாட போகும்போது இவர் என்ன செஞ்சார் தெரியுமா? ஒரு கேமராவை வாங்கிட்டு நேரா ஸ்டுடியோக்களுக்கு போய் படப்பிடிப்புகளை படம் பிடிக்க ஆரம்பிச்சார். பிஎஸ்சி பட்டம் படிச்சு முடிச்சதுக்கு அப்புறமும் இவருக்கு பொழுதுபோக்குனா அது புகைப்படம் எடுக்கிறது மட்டும்தான். ஒரு நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல நியூட்டோன் ஸ்டுடியோல ராஜா ராணி படத்தோட ஷூட்டிங் நடக்குது. பல முறை ஸ்டுடியோவுக்கு போயிருந்தாலும் அவர் எந்த நடிகர்கிட்டையும் பேசினதே இல்லை. அப்படி அவர் தன்னோட கேமராவை தூக்கிட்டு போய் முதன் முதலா தைரியமா பேசி படம் எடுத்த நடிகர் யாருன்னு தெரியுமா? அவர்தான் நம்ம நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். சிவாஜி கிட்ட போய் உங்களை ஒரு படம் எடுத்துக்கலாமான்னு கேட்கிறார். அதுக்கு சிவாஜி என்ன சொன்னார் தெரியுமா? ஒரு சின்ன புன்னகையோட of course you can take it அப்படின்னு சரளமா இங்கிலீஷ்ல பதில் சொல்றார். இதை கேட்ட ஆனந்த ரொம்பவே ஆச்சரியப்படுறார். நிஜத்துல அதிகமா படிக்காத சிவாஜி கணேசன் இவ்வளவு அழகா ஆங்கிலம் பேசுறாருன்னு வியந்து அப்புறம் அவரை பல கோணங்கள்ல படம் எடுக்கிறார். அப்ப ஆரம்பிச்ச அந்த நட்பு ஒரு தொடர்கதை ஆச்சு. அவர் எடுத்த படங்கள் எல்லாம் பிலிம் சேம்பர் மற்றும் பேசும் படம் பத்திரிகைகள்ல வெளியாகி பெரிய வரவேற்பை பெற்றன. ஒரு தடவை பேசும் படம் பத்திரிகைக்காக ஒரு ஸ்பெஷல் போட்டோ ஷூட் பண்ண ஆனந்த சிவாஜி வீட்டுக்கு போறார். ஷூட் என்னன்னா நவரசங்களையும் பிரதிபலிக்கிற மாதிரி படங்கள் எடுக்கணும். சிவாஜி அவரை அன்போட வரவேற்று ஷூட்டுக்கு தயாராகிறார். நவரசம்னா ஒன்பது ரசங்கள். ஆனா சிவாஜி ஒவ்வொரு ரசத்திலையும் நான்கு விதமா போஸ் கொடுக்கிறார். அப்ப என்ன ஆச்சு? மொத்தம் முப்பத்தாறு வகையான போஸ்கள். அது ஆனந்தன் ஆச்சரியத்தோட படம் பிடிக்கிறப்பதான் சிவாஜியோட நடிப்போட ஆழத்தையும் அவரோட கலை பேசும் கண்களோட சக்தியையும் நேரடியா உணர்ந்தாராம். அப்போ அவங்க மகள் சாந்தி சர்ச் பார்க் கான்வென்ட்ல படிச்சுட்டு ஸ்கூலுக்கு கிளம்ப தயாரா இருந்தாங்க.
அவங்கள பக்கத்துல கூப்பிட்ட சிவாஜி ஒன்பது வகையான போஸ்களை கொடுக்க சொல்லி அதையும் ஆனந்தனை படம் எடுக்க சொன்னாராம். தன்னோட மகளையும் கலைக்கு அறிமுகப்படுத்தி அந்த சம்பவத்தை பார்த்த ஆனந்தன் இதுதான் கலை குடும்பம்னு வியந்து போனாராம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல சிவாஜியோட வீரபாண்டிய கட்டபொம்மன் படம் ஆசிய ஆப்பிரிக்கா திரைப்பட விழாவுக்காக கெய்ரோவுக்கு தேர்ந்தெடுக்கப்படுது. சிவாஜி, பத்மினி, பி ஆர் பந்துலு, சித்ரா கிருஷ்ணசாமி எல்லாரும் போறாங்க. அங்க நிகழ்ச்சிகள் எல்லாமே எகிப்திய மொழியில நடந்ததால இவங்களுக்கு முழுசா புரியல. ஆனா திடீர்னு சிறந்த நடிகர் சிவாஜி கணேசன் அப்படின்னு அறிவிச்சதும் இந்தி தெரிஞ்ச நடிகை பத்மினி துள்ளி குதிச்சு சிவாஜிக்கு கை கொடுத்து வாழ்த்து சொல்றாங்க. பரிசு வாங்குன குழுவினர் அங்கிருந்து லண்டன் போறாங்க. உடனே ஆனந்தன் என்ன செஞ்சார் தெரியுமா? லண்டன் முகவரிக்கு ஒரு தந்தி அனுப்புறார். சிவாஜி சென்னை வந்ததும் ஒரு பெரிய பத்திரிகையாளர் சந்திப்புக்கு ஏற்பாடு செய்யணும்னு சொல்லியிருந்தார். சென்னை வந்த சிவாஜிய நூற்றுக்கணக்கானவங்க வரவேற்க கூடியிருந்தாங்க. அந்த கூட்டத்துல ஆனந்தனை பார்த்த சிவாஜி கையசைவாலேயே உன்னோட தந்தி கிடைச்சது, ஏற்பாடு செய்யலாம் அப்படின்னு சொல்றார். ஆனா பத்திரிகையாளர் சந்திப்புக்கு வசதியான அரங்கு கிடைக்கல. அப்போ உடனே ஆனந்தன் ராஜப்பேட்டை பீட்டர் சாலை புது கல்லூரிக்கு எதிரில் இருந்த தன்னோட பரம்பரை வீட்டோட மாடியிலேயே ஏற்பாடு பண்ணினார். சிவாஜி ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம ஒத்துக்கிட்டார். அதுக்கு அந்த வீட்டை பார்த்த சிவாஜி, உன்னோட அப்பா இவ்வளவு பெரிய வீட்டை கட்டியிருக்கிறாரு அப்படின்னு ஆச்சரியப்பட்டாராம். அந்த நிகழ்ச்சியில கெய்ரோ விழா பத்தி பேசின சிவாஜி கடைசியில ஒரு விஷயத்தை சொல்லி வருத்தப்படுறாரு. அவர் ஆதரவளிச்ச ஒரு அரசியல் கட்சி அவர் திருப்பதி போயிட்டு வந்தப்ப சிவாஜி பிலிம்ஸ் இருக்கிற வீதியிலேயே கூட்டம் போட்டு தன்னை பத்தி தப்பா பேசினதை ரொம்ப வருத்தத்தோட பதிவு செஞ்சாராம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல ஸ்ரீதரோட சித்ராலயா கம்பெனியில பி ஆர் ஓவா பொது செய்தி தொடர்பாளர் மாத சம்பளத்துக்கு வேலை பார்க்க ஆரம்பிச்சார். கொஞ்ச நாள் கழிச்சு சித்ராலயா கம்பெனியிலிருந்து விலகிட்டார். அதுக்கு பின்னால சிவாஜியோட விருப்பப்படி சிவாஜி பிலிம்ஸ் கம்பெனியிலையும் பி ஆர் ஓவா சேர்றார். சிவாஜியோட நூறாவது படமான நவராத்திரி விழா ராம் தியேட்டர்ல நடக்குது. அப்போ ஆனந்தன் ஒரு ஸ்பெஷல் ஆல்பத்தை தயாரிச்சு சிவாஜியோட நூறு பட படங்களையும் அதுல சேர்த்து அவருக்கு பரிசளிக்கிறார். அதை வாங்கின சிவாஜி ஆனந்தனை மனசார பாராட்டுறார். சிவாஜி கணேசன் யாருக்காவது சிபாரிசு கடிதம் எழுதணும்னா ஆனந்தனை வீட்டுக்கே கூப்பிட்டு ஆலோசனை செஞ்சு முறையா தயாரிச்சு அனுப்புவாராம். அப்படி நடிகை வாணிஸ்ரீயோட தெலுங்கு பட பாராட்டு கடிதம், கவிஞர் எஸ் டி சுந்தரத்துக்கு மத்திய அரசின் செய்தி ஒலிபரப்பு துறையில ஒரு வேலைக்கான சிபாரிசு கடிதம், இதெல்லாம் ஆனந்தனோட கைவண்ணம்தான். சிவாஜி கணேசன் சாண்டோ சின்னப்பா தேவரோட ஒரு படத்துல கூட நடிக்கல, நெருக்கமான பழக்கமும் இல்லை. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல சின்னப்பா தேவருக்கு ஒரு மணி விழா நடத்துறப்ப அதோட பி ஆர் ஓவா பணியாற்றியவர் நம்ம பிலிம் நியூஸ் ஆனந்தன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல சில காரணங்களால ஆனந்தன் சிவாஜி பிலிம்ஸிலிருந்து விலகிட்டாலும் அவரோட நேர்மையையும் உழைப்பையும் சிவாஜி எப்பவும் மதிச்சார். அதனாலதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல ஆனந்தன் தன்னோட வெள்ளி விழா கொண்டாடுறப்ப அதுல சிவாஜி சந்தோஷமா கலந்துகிட்டு ஆனந்தன் உருவாக்குன திரைக்கதை தொகுப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுங்கிற புத்தகத்தை வெளியிட அதோட முதல் பிரதியை பெற்றவர் அதே சின்னப்பா தேவர் தான். கடைசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல பிரெஞ்சு அரசாங்கத்தோட செவாலியர் விருது சிவாஜிக்கு கிடைக்குது. அவரை பாராட்டுறதுக்காக திரைப்படத்துறையினர் ஒரு விழா எடுக்க முடிவு செய்யறாங்க. அந்த விழாவுக்கான சிறப்பு மலரை தயாரிக்கிற பொறுப்பை பிலிம் நியூஸ் ஆனந்தங்கிட்ட தான் கொடுக்கணும்னு A V M Saravanan, director K Balachander எல்லோரும் முடிவு செஞ்சாங்க. தன்னோட உடல் நிலையையும் திடீர்னு வந்த கண் பார்வை கோளாறையும் கூட பொருட்படுத்தாம ஒரு மாச காலம் ராப்பகலா உழைச்சு சிவாஜி மேல இருந்த மரியாதைக்காக அவர் சம்பந்தப்பட்ட அத்தனை செய்திகளையும் படங்களையும் ஒரு துளி கூட விடாம சேகரிச்சு அந்த மலரை ஒரு மகத்தான வரலாற்று பெட்டகமா உருவாக்குனார் ஆனந்தன். இதை பார்த்து சிவாஜி ரொம்ப பாராட்டினார் ஆனந்தன். இந்த மலர் தயாரிப்பு பணி எனக்கு கிடைச்ச ஒரு பாக்கியம், அவருக்கு நான் செய்யற செய் நன்றின்னு சொன்னார். இன்னைக்கும் சிவாஜி சம்பந்தப்பட்ட எந்த தகவல் அல்லது படம் வேணும்னாலும் அந்த மலர்ல இருந்துதான் எல்லோரும் எடுக்கிறாங்கன்னா ஆனந்தனோட உழைப்பு எத்தகையது அப்படின்னு பாருங்க. ஆம் நண்பர்களே, பிலிம் நியூஸ் ஆனந்த ஒரு நல்ல மனுஷர், கலை மீது தீராத காதல் கொண்டவர். அவர் சேகரித்த அத்தனை தகவல்களும் இன்னைக்கும் நமக்கு தமிழ் சினிமாவோட பொக்கிஷம். அவர் வாழ்நாள் முழுவதும் தான் நேசித்த நடிகரான சிவாஜி கணேசன் மேல வச்சிருந்த அந்த மரியாதை, அன்பு மற்றும் தன்னலமற்ற உழைப்பு இவையெல்லாம் தமிழ் சினிமாவோட வரலாற்றுல அழிக்க முடியாத ஒரு பக்கத்தை எழுதி இருக்கு. கலையார்வம், நேர்மை, உழைப்பு இந்த மூணுக்கும் எடுத்துக்காட்டா வாழ்ந்த பிலிம் நியூஸ் ஆனந்தன் ஐயாவுக்கு ஒரு சல்யூட் சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். ஆனந்தன் ஐயாவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் வேறொரு சினிமா கதையோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.